பச்சையாய் முகம் மூடியிருக்கும் பூமியின் மேல் நிறைய தொழில்கள் குவிந்து கிடக்கின்றன. அது இடத்திற்கு இடம் வேறுபட்டிருப்பதுதான் சிறப்பு. இப்படி விவசாயம் செய்த காலங்களில் இயற்கை சிரித்து கொண்டே செழிப்பாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய நிலை மாறியிருக்கின்றது. விளை நிலங்களை விச நிலமாக மாற்றிவிட்டோம். இவற்றை மாற்றியமைக்க சில முயற்சியாளர்களை இயற்கை அழைக்கின்றது. அவ்வாறு மண்ணிலும் இயற்கையிலும் நேசம் கொண்ட ஒருங்கிணைந்த பண்ணையாளரின் முயற்சிகளை சேமிக்க தொடங்குகின்றது எம் பயணம். இவர் சுப்பிரமணியம் ரவிசங்கர். மற்றைய மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். வாழ்வில் அரைவாசி ஆண்டுகள் ஐரோப்பிய நாட்டில் கழித்துவிட்டு தாயகத்தின் மீது கொண்ட பற்றினால் இங்கு வந்திருக்கின்றார். எமக்கு எது தேவையோ அந்த தேவையை நன்கு அறிந்து எல்லோருமே இலவசமாக தொழில் செய்யும் எண்ணத்தோடு ஏதோ ஒன்றை மட்டுமே பயிரிடும் சூழ்நிலையில் இவர் ஒருங்கிணைந்த பண்ணையை செய்ய தொடங்கியிருக்கின்றார். ஆடுகள், மாடுகள், கோழிகள், குருவிகள் என்று தொடங்கி வாழை, கத்தரி, மிளகாய் என பல்வேறு பயன் தரும் செயற்பாடுகளை செய்து வருகின்றார். இந்நிலையில் இவர் தன்னை பற்றி இப்படியும் சொல்கின்றார்.
எனது பெயர் சிவசுப்பிரமணியம் ரவிசங்கர். நான் சுழிபுரத்தை பிறப்பிடமாக கொண்டு நான் 70ஆம் ஆண்டு பிறந்து இங்கே சுழிபுரத்தில் தான் வாழ்ந்து நாங்கள் 19 வயதில் இந்த ஊரை விட்டு வெளிக்கிட்டு யூகே போனாங்க. யூகே போக முந்தியே நாங்கள் இங்கே படிக்கும்போதே கோழி வளர்ப்பு, தோட்டங்கள் அப்படியான இதுகளில் இன்வால்வ் பண்ணலாம். அந்த உணர்வு, அப்புறம் அந்த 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 ஈடுபாடு எங்கள் யூகே போய் அங்கே வாழ்க்கையை முடிச்சுட்டு இப்போ திரும்பி வந்திருக்கிறோம். அங்கே 20-30 வருஷம் யூகேல இருந்துட்டு இப்போ திரும்பி வந்திருக்கிறோம். அங்கே ரிட்டையர்ட். இங்கே வந்து ஒரு இயக்க முறையில் ஒரு தோட்டம் ஒன்றை உருவாக்கணுமன்றது என்னுடைய விருப்பம். அதில் என்னென்னா இப்போ கோழிகள், ஆடு, மாடு, வாழை எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை உருவாக்கணுமென்றதான் என்னுடைய விருப்பம். இது காரணம் என்னன்னு சொன்னால் வேலைவாய்ப்பு, நமது மக்களுக்காக வேலைவாய்ப்பு, நியூட்ரிஷஸ் ஃபுட், அதாவது சத்துணவு, இந்த மருந்து கலப்படம் இல்லாத ஒரு உணவை தயாரித்தல், பழங்களோ மரக்கறிகளோ தயாரித்தல், மற்றது ஏரியாவை பச்சையாக்குறது. இதுதான் எங்களோட காடு மாதிரி இருக்கிற எங்களோட ஏரியாவிலே எடுத்து ரீடெவலப் பண்ணி அதை அட்ராக்டிவ் பச்சை தோட்டமாக மாற்றுறது தான் எங்களோட முயற்சி. இது ஒரு சின்ன முயற்சி. நாங்கள் ஒன்றும் அந்த பெரிய அளவில் செய்யலை, எங்களால் ஏழு மட்டும் ஒரு சிறு முயற்சி.
நீண்ட நாட்களின் பின்னரான உழைப்பு அதனை சரியாக முதலிட்டிருக்கும் இவர் பண்ணையை செய்ய தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு விடயத்தை கவனத்தில் கொண்டுள்ளார். பொதுவாக தற்போது மாறிவரும் விஞ்ஞான உலகத்திற்கு ஏற்ப தன்னுடைய பாதுகாப்பு விடயத்திலும் சிறப்பான நடைமுறைகளை கையாண்டு இருக்கின்றார். அது பற்றியும் இவ்வாறு கூறுகின்றார்.
நாங்கள் இந்த ஏரியாவில் இந்த தோட்டத்தை துவங்குறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், 1989ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வலிக்கிருந்தாங்க. அப்போ 30 வருஷம் இங்கே இல்லை, ஊரில் இல்லை. அப்போ திரும்பி வரைக்கும் செக்யூரிட்டி என்ன மாதிரி எப்படியான இதுகளை ஃபேஸ் பண்ண போகிறோம்ன்றது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதுக்காகத்தான் இந்த ஏரியாவை எடுத்து, இது நான் பிறந்த இடம், எங்கண்டாயல் எல்லாம் எங்களுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தந்த களவுகள் அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுற சூழல். அப்போ இந்த ஏரியாவை எடுத்து இதுக்கு மதிலை கட்டி, 4 பக்கம் மதிலை கட்டி, பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கிறதால மதிலை கொஞ்சம் உயரமாகவே கட்டினோம். கட்டி சிசிடிவியெல்லாம் போட்டு அந்த செக்யூரிட்டி இஷ்யூவை ரிசால்வ் பண்ணோம். நாங்கள் இப்போ இதுக்குள்ளே 48 ஃபிக்ஸ் கேமராவும் 6 ஹிடன் கேமராவும் 6 வைஃபை கேமராவும் போட்டிருக்கிறோம். ஆனபடியே இந்த செக்யூரிட்டி இஷ்யூன்றது எங்களுக்கு பெருசாக இதுக்கு வர இல்லை. இது நான் பயப்பட்ட விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் துவங்க முதல் என்னென்னு சொன்னால், செக்யூரிட்டி சரியில்லாட்டி கன பிஸ்னஸர் பிழைச்சதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதை நாங்கள் சிசிடிவியாலும் உயர்ந்த மதில்களாலும் மற்றது எங்கள் நாய்கள் 14 நாய் வளர்க்குறோம். அதுகளும் எங்களுக்கு இரவில் நாங்கள் திறந்து விடுறபடியால் அது எங்களுக்கு ஒரு அடிஷ்னல் செக்யூரிட்டியாக இருக்குது.
பொதுவாக ஒன்றிணைந்த பண்ணையில் பயிர்களை நாட்டும் போது நிறைய வெளிப்புற காரணிகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பயிர்கள் நடுவது தொடக்கம் அதனை முகாமைத்துவம் செய்யும் வரையில் அதிக கவனம் தேவை. இதனை பற்றியும் இவர் இவ்வாறு கூறுகின்றார்.
இந்த ஏரியாவில் மண் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். எங்கண்ட ஏரியாவில் இதை மரங்கள் அதில் உருவாக்குறது வேலை கஷ்டம். இப்போ நீர்வேலி அப்படியான இடங்களில் மரங்கள் வர்றது ஈஸி. எங்கண்ட பக்கத்தில் மண் வந்து ஒரு பிரச்சனையான விஷயம். அதை ரிசால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் கூடுதலாக பொட்ஸில் தான் பிளான்ஸை வைக்கிறோம். பொட்ஸில் பிளான்ஸை வைக்க செம்பாட்டு மண்ணையும் எடுத்து, செம்பாட்டு மண் ஒரு போகம், எரிச்ச உமி ஒரு போகம், மற்றது வன்னி மாட்டெரு ஒரு போகம், மூண்டையும் மிக்ஸ் பண்ணி பொட்ஸில் போட்டு பிளான்ஸை வைக்கிறோம். அப்போ அந்த மண் பிரச்சனையை அப்படி நாங்கள் தீர்த்து கொள்கிறோம். நிலத்தில் வர்ற இதுகும் பொட்ஸில் வைக்கலாம். செடிகளை பொறுத்தவரை மரங்கள் என்று சொன்னால் வைக்க இயலாது. செடிகள் என்ன கருத்தில் நிலத்தில் வைக்கிற எள்ளும் பொட்ஸில் வைக்கலாம். மற்றது சன்லைட்டை பொறுத்தவரையில் நாங்கள் 50% ஷேட் நெட் போட்டிருக்கிறோம். அப்போ என்ன அந்த சன்லைட் வந்து வரைக்கும் 50% ரிடியூஸ் பண்ணி தான் இந்த நெட்டுகளால் வரும். இந்த க்ரீன் ஹவுஸ் அமைச்சதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இந்த வர்றதுக்கு கஷ்டப்படுற மரங்களை நாங்கள் இதுக்குள்ளே வச்சு வளர்த்து ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு பேருந்து கொண்டே பிளான் பண்ணுறோம். அதுதான் இந்த க்ரீன் ஹவுஸுன்ற பர்பஸ். இதுக்கு சன்ஷேட்டுக்கு நாங்கள் இந்த க்ரீன் நெட் போட்டிருக்கோம். 50% net, 50% reduction green net. அதோட ஸ்ப்ரே இரிகேஷன் பூட்டி இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு சர்டன் டைமுக்கு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணும். இது ஒரு நாளைக்கு 2 தரமோ 3 தரமோ நாங்கள் செட் பண்ண வேண்டியதான், அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே பண்ணும். அப்போ இது வேலையாட்களுக்கு பெரிய வேலையாண்டு இல்லை, நாங்கள் பிளான்ஸை செய்து வச்சு விட்டோம்னா அது சண்டைப்பாட்டில் வரும். இதுக்கு கீரை போட்டம் நல்லா வந்தது. இப்படி மற்ற மற்ற மரங்களும் வச்சிருக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல ரிட்டர்னை தருது.
ஏழைகளின் அப்பிள் வாழைப்பழம் என சொல்கின்றார்கள். அதிலும் நிறைய வகையிலான வாழைப்பழங்கள் இருக்கின்றன. எங்கள் உதடுகளில் உச்சரிக்க மறந்து போன வாழைப்பழங்களில் ஒன்று கப்பல் வாழைப்பழம். ஆனால் இந்த இனத்தைச் சேர்ந்த வாழையினை மீட்பதற்கு போராடும் இவர் அது பற்றியும் தனது எண்ணங்களை இவ்வாறு சொல்கின்றார்.
நாங்கள் 1.5 வருஷத்துக்கு முதல் இந்த வாழை வைக்க துவங்கினாங்க. வாழை வைக்கும்போது நாங்கள் டிசைட் பண்ணாங்கள் கட்டாயம் எல்லாம் கப்பல் குட்டியாக இருக்க வேணுமென்று. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், கப்பல் வாழை பழம் விலையான பழம் ஒன்று, ரெண்டாவது கப்பல் வாழை குட்டி அது பரவுறது விலை குறைவாக கிடந்தது. நாங்கள் எடுக்கணும்னு சொன்னால் கப்பல் வாழைப்பழம் வாழை குட்டி வைத்திருக்கிறவர்கள் அதை ஷேர் பண்ணுறதை குறைச்சி கொண்டார்கள். ஏனென்றால் தங்களுக்குள்ளேயே ஒரு மொனோபொலியை உருவாக்கி அந்த ப்ரைஸை பேலன்ஸ் பண்ணி கொண்டு இருந்தார். அப்போ எனக்கு என்ன விருப்பம்னு சொன்னால், கப்பல் வாழை குட்டி எடுத்து எங்கண்ட ஊருக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். கன பேர் எங்கண்ட ஊரில் ஏமாந்து போச்சு. நம் கப்பல் வாழை என்று போய் வாங்கினவே வந்து வளர்ந்து வந்த அப்புறம் அது கதலி வாழையாக மாறிட்டு. அப்போ அதை தடுக்கிறதுக்காகவும் எங்கண்ட ஊருக்கு கப்பல் வாழை குட்டியை ஒவ்வொரு வீட்டிலும் உருவாக்க வேணுமென்ற நோக்கத்தோடு இதை துவங்கினாங்க.
உலகில் உள்ள எல்லாவற்றிலும் நிலைத்திருக்கும் நீர் என்பது இன்றியமையாத ஒன்று. அவர் பண்ணை செய்யும் இந்த இடத்தில் நன்னீர் என்பது கிடைப்பது மிகவும் குறைவு. இருந்தும் அந்த சவாலை ஏற்று நீர்ப்பாசனம் செய்யும் நுட்பத்தினால் இவர் அதனையும் எதிர்கொள்கின்றார் என்பதுதான் உண்மை.
துவங்கும்போது எல்லாரும் சொன்னவ, இந்த தண்ணி எங்கள்கிட்ட தண்ணி வந்து விலை குறைவான தண்ணி, 1.5 அடி தான் எங்கள்கிட்ட கிணத்துல தண்ணி, 1.5 அடி 2 அடி மேக்சிமம். இந்த தண்ணிக்கு 20 வாழைக்கு மேலே உங்களால் வைக்கலாண்டு. அப்போ நாங்கள் இப்போது இந்த ஸ்ப்ரே இந்த சாரி ட்ரிப் இரிகேஷனை போட்டு நாங்கள் கப்பல் வாழைப்பழ இது மரங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் போட்டதால் விலை மினிமம் தண்ணி தான் அதுக்கு தேவைப்படுது. ஒரு நாளைக்கு 3 தரம் தண்ணி அடிப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் ஃபீட் பண்ணும். இப்போ எங்களுக்கு 400 வாழைக்கிட்ட நாங்கள் வச்சிருக்கிறோம். இதுக்கு காரணம் வந்து இந்த ட்ரிப் இரிகேஷன் தான். இப்போ நார்மல் புராதன முறைப்படி பாத்தி கட்டி தண்ணி விட்டோம்னு சொன்னால் உண்மையாக எங்கள்கிட்ட தண்ணி பத்தாது. அதோட எங்கள்கிட்ட தண்ணி நல்ல தண்ணியும் இல்லை. இது எங்கள்கிட்ட தண்ணி ஒரு உப்பு தண்ணி. அப்படி இருக்கவும் ஒரு மாதிரி நாங்கள் இதை செய்துட்டோம். ஒரு விதமான உரமும் போடுற இல்லை. மாட்டுச்சாணி தான் எங்கள்கிட்ட உரம். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் கப்பல் பழம் பழுக்கிறோண்டால் போடுற இல்லை, ஒன்றுமே செய்கிறோம். இயற்கையாக பழுக்கிறதை தான் நாங்கள் சனத்துக்கு விற்கிறோம். மற்றது சில பேர் அந்த யூரியா கட்டி விடுறது வாழைக்குலையில் அதுக்குள்ள அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றுமே செய்கிற இல்லை. இயற்கை விவசாய முறைப்படி பழத்தை பெருக்கிறதுக்கு மாட்டுச்சாணகம் கட்டி விடலாம் வாழைக்கு, அது கூடி நாங்கள் செய்கிற இல்லை. ஏதோ எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டு இருக்குது. இது எங்களுக்கு உண்மையாக ஒரு சக்ஸஸ்ன்னு தான் நான் சொல்ல வேணும்.
கோழி வளர்ப்பு என்று சொன்னால் எல்லோரது நினைவிலும் இருப்பது பிராய்லர் கோழிகள்தான். ஆனால் இவர் மறந்து போய்க் கொண்டிருக்கும் நாட்டுக்கோழி வளர்ப்புகளை மீளவும் நினைவுபடுத்துகின்றார். இந்த செயற்பாடுகளை பற்றி இந்த முயற்சியாளர் சொல்வது அடுத்து.
கோழிக்கூடுகளை பொறுத்தமல்ல, கோழிக்கூடுகளை நாங்கள் வாழைக்கு இடையில தான் வச்சிருக்கிறோம். இது எங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் ஆப்ஷன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இடம் பத்தாது. இதுக்காக 10 பிறப்பு காணி தான். அப்போ ஒவ்வொரு சதுர அடியையும் யூட்டிலைஸ் பண்ணணுமென்ற நோக்கத்தில் கோழிக்கூடுகளை கொண்டு வந்து நாங்கள் வாழைக்கு இடையில தான் வச்சிருக்கிறோம். அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்காக இல்லாமல் ஒரே லைனில் ஒவ்வொரு வாழை ஆயிலுக்கும் நாங்கள் கோழிக்கூடு வச்சிருக்கிறோம். இதால் எங்களுக்கு இடப்பிரச்சனையை தவிர்க்கக்கூடியதாக இருக்குது. அதோட கோழிக்கு வெக்கை இல்லாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் வாழையில் இந்த இணலுகள் அதுகள் வந்து கோழிக்கு வெக்கை இல்லாமல் இருக்குது. அதோட கோழியின் எச்சம் கீழே விழுகுது. கோழியின் எச்சம் கீழே விளைக்க அதுவும் இந்த நிலத்தை மறுபடியும் மறுபடியும் பண்படுத்தி கொண்டிருக்கிறது. அதால் எங்களுக்கு இந்த கோழிக்கூடுகளை வாழைக்கு நடுவில் வைக்கிறதுல எங்களுக்கு அதுவும் ஒரு சக்ஸஸான விஷயமாக அமைஞ்சிருக்கு. கூட்டுக்குள்ளே நிற்கிற கோழிகள் வந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதத்துக்குள்ள கோழிகள்லாம் கூட்டுக்குள்ளே இருக்குது. மற்ற எல்லாம் இந்த வாழைத்தோட்டத்துக்குள்ளே சுதந்திரமாக இயற்கையாக மேய்ஞ்சி வளர்கிற கோழியெல்லாம் என்னென்னு சொன்னால் இதை ஃப்ரீ ரேஞ்ச் கோழிகள்னு சொல்கிறது. அதை வந்து சுதந்திரமாக தாங்களே போய் இரையை தேடி இது இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு வளர்கிற கோழியெல்லாம் எங்கண்ட 2.5 மாதத்துக்கு மேலே நாங்கள் கோழிகளை திறந்து விட்டுடுவோம். இரவில் அதுகள் தண்டவாளில் வந்து கோழிக்கூட்டிலே ஏறும்.
தற்போது அதிகரித்து போகின்ற மக்கள் தொகைக்கு ஏற்ப உற்பத்தியை பெருக்க முடியாமல் பெரும்பான்மையினர் ரசாயன பசலையை விசிறி நிலங்களை வலு இழக்கச் செய்கின்றனர். அந்த செயற்பாடுகளை மாற்ற இவர் கையிலிருந்தே மாற்று ஆயுதமாக ஒருங்கிணைந்த பண்ணை, அது பற்றியும் ரவிசங்கர் இப்படி சொல்கின்றார்.
கோழிகளை தவிர நாங்கள் ஊர்கோழிகள் வளர்க்குறோம். அதை விட வாத்து, தேரா அதுகளும் வளர்க்குறோம். இப்போ எல்லாம் ஒன்றாகவே இருந்து இதுக்குள்ளே சாப்பிட்டு வளர்ந்து கொண்டு இருக்கணும். எங்களுக்கு அதில் பெரிய சிரமம்ன்றது இல்லை. எல்லா சாப்பாடும் எல்லாம் ஒரே சாப்பாடு தான் கொடுக்குறோம். அதுகளுக்கு சாப்பாட்டை பொறுத்தமல்ல எங்களுக்கு பெரிய பிரச்சனையும் இல்லை. அது எல்லாத்தின் எச்சமும் இந்த மண்ணோட மண்ணாக சேர்ந்து இயற்கை உரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை விட முயல், கினிப்பிக் இதுகள் வளர்க்குறோம். அது சைட்டாக தான் அது போய்கொண்டிருக்குது. அது எங்கள்கிட்ட பெரிய மெயின் பிஸ்னஸ் இல்லை. இதை விட நாயலும் இதுக்குள்ளே தான், நாயல்ன்ற கூடுகளும் இதுக்குள்ளே தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் வாழைக்கிடையில் தான். அப்போ ஒவ்வொரு நாய்க்கும் ஒவ்வொரு கூடு செய்து வச்சுருக்கிறோம். அப்போ நாயின் எச்சவன் எல்லாத்தில் வேணும். ஏர்லி மார்னிங் அதை கிளியர் பண்ணிவிடணும். அப்படி இருந்தாலும் நான் இந்த யூரின் அதிலெல்லாம் இதில் நிலத்துக்கு தான் போய்கொண்டிருக்கு. இதெல்லாம் இப்போ நான் இந்த கூடெல்லாம் நாங்கள் 3 மாதத்துக்கு ஒருக்கா மூவ் பண்ணுறது. அப்போ இந்த ரொட்டேஷன்லாம் இந்த உரம் வந்து நிலத்தோடு சேர்ந்து கொண்டு இருக்கும்.
கட்டிடங்களின் மேல் காதல் கொண்ட மக்கள் வீடுகளில் வளர்த்த மிருகங்களிற்கு உணவு கொடுத்த வேலிகளை வெட்டி தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர் மதில்களை கட்டி கொண்டாலும் வேலிகளை அமைத்து இவர் பயன்பெறுகின்றார்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் கூடுதலான ஆட்கள் இந்த வேலி என்றது ஒரு பெயினான விஷயமாக கருதினோம். என்னென்னா வேலி அடைக்க வேணும், ஒவ்வொரு வருஷம் அடைக்க வேணும், அது கரியால் வெட்டணும் அப்படியான இது. அவை எல்லாரும் மதிலை கட்டினான். நாங்களும் அதுதான் அதே நிலைமை தான், சுற்றி வர மதிலை கட்டியிருக்கிறோம். இதால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களை சூழலை வெப்பமாக்குறோம். மதில் வந்து சும்மா அப்படி இருந்தாலும் அது இந்த கான்க்ரீட் அப்படி ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வெளிக்கிட வைக்க அதை அந்த எங்களோட ஏரியாவை ஹீட் ஆகிக்கொண்டு தான் இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக அழிந்த வகைகள்னு சொல்லி கருதக்கூடிய முருங்கைகள், முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கை, அதுகளை கொண்டு வந்து நாங்கள் மதில் கரையில் வளர்த்து கொண்டு வாரோம். அப்போ மதில் இருந்தாலும் அதுக்கு பின்னாலே ஒரு உயிர் வேலி ஒன்றை அமைச்சு கொண்டு வாரோம். இது மற்றது உள்வேலியல் வந்து இது உள்வேலி, இது வந்து அமைச்சது வந்து கோழி அதுகள் வந்து அங்கால போய் பயிர்களை சாப்பிடாமல் கத்தரி வண்டி எல்லாம் அங்கால இருக்குது, அதுகளை போய் கொத்தாமல் இருக்கிறதுக்காக அமைச்ச உயிர்வேலி. இந்த உள்வேலியில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் பைத்தை, வெத்திலை, பாகல் அப்படியான கொடியில் பரவி விடுறோம். அப்போ அதுவும் வந்து எங்கள்ட தோட்டத்துக்கு ஒரு அட்வான் வேல்யூவாக இருக்குது. எங்களுக்கு ஃபைனான்ஷியலி எங்களுக்கு காய்கறிகளை தருது, நாங்கள் விற்கக்கூடியதாக இருக்குது. அதை விட எங்கள்ட சூழலை குளுமையாக்குது.
இந்தியாவில் பெரிதும் பேசப்படுகின்ற ஆடு வளர்ப்பு முறையில் பரண் மேல் ஆடு வளர்க்கும் முறை சிறப்பு பெறுகின்றது. இடத்தை சிறப்பான முறையில் முகாமை செய்து அவரும் அந்த முறையில் ஆடு வளர்க்கின்றார். அதில் கிடைக்கின்ற நன்மைகளை இவர் பட்டியலிடுகின்றார்.
இது முதல் நாங்கள் ஆடு வளர்க்குறதுக்காக செட் பண்ண ஒரு செட்டப். இதில் வந்து பரன்மேல் ஆடுன்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள் இந்தியாவில். அதே மாதிரி இதுக்கு கீழே நாங்கள் 4 அடிக்கு கிடங்கு கிண்டி சுற்றி வர கான்கிரீட்டால் கட்டி அதுக்கு மேலே சிலாக மாதிரி அடித்து பெலட் மாதிரி அடித்து ஆடுகளை விட்டுருக்குறோம். அப்போ ஆட்டின மூத்திரம் ஆட்டின புழுக்கு எல்லாம் அப்படியே கீழே போயிடும். க்ளீன் பண்ணுற பிரச்சனை இருக்காது எங்களுக்கு. அல்லாட்டி எங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் 2 மந்தியாலும் 3 மந்தியாலும் க்ளீன் பண்ண வேண்டிய பிரச்சனை. அதோட மனமும் இல்லை. முதல் ஆட்டுக்கொட்டில் செய்தோம். இது உண்மையாக நாங்கள் 2 தட்டில் விடத்தக்கனையாக செய்த நாங்கள். இப்போ இன்னும் எங்களுக்கு அந்த தேவை இன்னும் வர இல்லை. தேவையான போது நாங்கள் மேலேயும் ஆடுகளை ஏற்றலாம். இப்போ நாங்கள் கீழே தான் வச்சுருக்கோம். 28 ஆடுகளை இதுக்குள்ளே அக்கமடேட் பண்ணுறோம். இது இந்தியாவில் மாடு கட்டுறதுக்கு செய்த நாங்கள். என்னென்னா மாட்டு சலம் வந்து எங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். மாட்டுச்சலம்ன்றது எங்களுக்கு பஞ்சகாவியம் தயாரிக்கிறதுக்கோ இல்லை பயோகேஸுக்கோ கட்டாயம் தேவையானது. இப்போ மாட்டுச்சலம் எடுக்கிறது எங்களுக்கு ஒரு சேலஞ்சாக இருந்தது. எங்கள்கிட்ட 4 மாடும் ஒரு கண்டும் நிற்கிது. அப்போ இதை நாங்கள் கட்டினாங்கள் மாடுகள் இரவில் நிற்கிறதுக்கு. அப்போ மாட்டுன்ற சலம் வந்து இந்த வாய்க்கால் வழியாக வந்து அந்த பைப்பில் போய் சேரும். அப்போது நாங்கள் மாட்டுச்சலத்தை அதில் இருந்து எடுத்து இப்போ இந்த பயோகேஸுக்கு விடுவோம். இப்போ இந்த பயோகேஸில் இருந்து எடுத்த ஸ்லேரியை கொண்டு போய் மண்புழு உரம் தயாரிக்கிற இடத்துல விடுவோம். அப்படியே ஒன்றுக்கொன்று ஒவ்வொன்றும் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்குது. இது உண்மையாக எங்களுக்கு அமைச்சா பிறகு கொஞ்சம் காசு முடிஞ்சது தான், இல்லையண்டு இல்லை. அமைச்சா பிறகு எங்களோட வேலை வந்து வேலை ஈஸியாக முடிஞ்சது. வேலை செய்கிறவையும் சந்தோஷமாக இப்போ செய்யணும். முந்தின மாதிரி அவைக்கும் பிரச்சனை இல்லை. என்னென்னா முந்தி 2 மந்தியான் 2.5 மந்தியான் க்ளீனிங், இப்போ அரை மந்தியாதில் க்ளீன் பண்ணி போட்டு போயிடுங்க. ஃபிஞ்சஸ் பறவை பொறுத்தமல்ல இது துவங்கி இப்போ ஒரு 2.5 மாதம்தான், அதுக்கு முதல் இல்லை. எங்களோட மெயின் பிஸ்னஸ் வந்து வாழை, கோழி, ஆடு அதெல்லாம். அப்போ இது வந்து ஒரு அட்-ஆன் எங்களுக்கு. அது எங்களுக்கு பெரிய அளவில் இது எங்களுக்கு டைம் எடுக்கிறதும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒருக்கா தண்ணி காப்போம், சாப்பாடு வைப்போம், அவ்வளோதான். அது தண்டவாளில் பெருகுது, ஏதோ போய்கொண்டிருக்கு. இன்னும் நாங்கள் விற்க துவங்க இல்லை. வெரி சூன் அதை நாங்கள் விற்க துவங்குவோம்.
ஒரு முயற்சியாளன் எப்போதும் தொடங்கிய உடனேயே தனது இலக்குகளை அடைவதில்லை. அதுபோலதான் இவரும் தொடங்கிய சில நாட்களில் பல சரிவுகளை சந்தித்தாலும் அவற்றையும் இன்றைய நாளில் சாதனைக்கு சாதகமாக்கி நடத்தி வருகின்றார்.
நாங்கள் துவங்கின விஷயங்களில் நாங்கள் உண்மையாக கன ஏரியாவில் துவங்கினாங்க. கோழி, காடை, ஆடு, மாடு, வாத்து, தேரா அப்படி என்று. இதில் காடை எங்களுக்கு அவ்வளோ சக்ஸஸாக வர இல்லை. அதை விட வாத்தும் எங்களுக்கு பெரிய சக்ஸஸாக வர இல்லை. வாத்து சக்ஸஸாக வந்தது எங்கள் இடப்பிரச்சனையால் சக்ஸஸாக வர இல்லை. ஏன்னு சொன்னால், இது நான் முதலே கூறின மாதிரி இது ஒரு 10 பிறப்பு லேண்ட். இதுக்குள்ளே எங்களுக்கு நாங்கள் உருவாக்கின வாத்துகள் வந்து நாம வந்த 200 வாத்துக்கிட்ட உருவாக்கினாங்கள். ஆனால் அது போய் வாழையில கொத்தி வாழையில அழிக்க துவங்கிட்டு தாராவை டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணியிருக்கோம். காடையும் எங்களுக்கு அவ்வளோ பெருசாக சரி வர இல்லை. அது எங்கள்ட மேனேஜ்மெண்ட் பிரச்சனையோ அல்லது எங்கள்ட லக்கோ தெரியல, காடை எங்களுக்கு சரியாக வரையில. ஆடு நல்ல சக்ஸஸாக வந்திருக்கு. கோழியும் எங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. கோழிக்கும் இன்னும் இடம் இருந்தால் இன்னும் கூட வருமானம் வரும். ஆனால் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இடப்பிரச்சனை தான் மெயின் பிரச்சனை. 10.5 பரப்பில் எங்களால் செய்யக்கூடியதை நாங்கள் 5 வருஷத்தில் செய்யக்கூடியதை நாங்கள் 16 மாதத்தில் அச்சீவ் பண்ணிட்டோம். எங்களை தேடி ஊர்ச்சேவல் வேண்ட வர்றது, முட்டை வேண்ட ஆட்கள் நீடை எங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாத கிடக்கு. அவையின் தேவைக்கு ஏற்ப எங்களுக்கு உற்பத்தி இல்லை. அப்போ இப்போவும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. இடம் கூடினா அந்த பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணுவோம். மற்றும்படி ஃபைனான்ஷியலி ஏதோ வர்றது செய்தோன்னு இருக்கிறோம், ஸ்டாஃபுக்கு பே பண்ணுறோம், எல்லாம் நடக்குது. இதுலேருந்து ரிட்டர்ன் எடுக்கிறோன்னு சொன்னால் இன்னும் ஒரு 2-3 வருஷம் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
நீண்ட நாட்களின் உழைப்பின் பயன் அவரது பொருட்கள் எதிர்பார்த்த லாபத்துடன் விற்பனை செய்யப்பட வேண்டும். அவ்வாறு இவரது உற்பத்தி பொருட்களின் சந்தைப்படுத்தல் பற்றியும் அவற்றின் தொழிலாளர்கள் தொடர்பாகவும் இவ்வாறு சொல்கின்றார்.
மார்க்கெட்டிங் என்ன பாயிண்டில் உதாரணமாக எங்களோட வாழைப்பழம் கப்பல் வாழைப்பழம், அதுவும் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட வாழைப்பழம், அதாவது உருவான வாழைப்பழம், ஒரு வித செயற்கை உரங்களும் போடாமல் உருவானது. இதுக்கு உண்மையாக இப்போ கொழும்பு அங்காளி பக்கத்தில் சரியான மார்க்கெட் இருக்குது. ஆனால் நாங்கள் உற்பத்தி செய்கிறது வந்து கொழும்புக்கு அனுப்புறதுக்கு பத்தாது. அதால் லோக்கலாக விற்க வேண்டிய ஒரு நிலைமை. லோக்கலாக விற்க உண்மையாக சில நேரங்களில் 60 ரூபாய்க்கும் விற்றுருக்கிறோம் ஒரு கிலோ கப்பல் பழம். ஆனால் லோக்கல் கடையில் பார்க்குறோம் அது 130 ரூபா 140 ரூபாய்க்கு வில்படுது. அப்போ நாங்கள் அரைவாசி விலைக்கு குறையத்தான் விற்றுருக்கிறோம். இதைத்தான் கூடுதலான ஃபார்மர்ஸ் இங்கே எதிர்பார்க்கின அந்த எதிர்கொள்ளின இப்படியான பிரச்சனையால் அந்த பிரச்சனை இருக்குது. அதோட மார்க்கெட்டிங்கில் அந்த ஆர்கானிக் ஃபுட்டுக்கான விழிப்புணர்வு இன்னும் யாழ்ப்பாணத்தில் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு அந்த விழிப்புணர்வை உருவாக்குறதுக்கு அரசாங்கமும் மற்ற ஃபார்மர்ஸும் பாடுபடணுமென்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
மாடுகளை பொறுத்த மட்டும் நாங்கள் இந்த பெரிய இன மாடுகளுக்கு இன்னும் போக இல்லை. ஜேசி அப்படியான மாடுகள் ஒன்றும் நாங்கள் இன்னும் ட்ரை பண்ணவும் இல்லை. கூடுதலாக ஊர் மாடுகளைத்தான் நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு கண்டெக்ஸ் ஒன்று வந்து கிடைச்சது. இந்த ஏபிசி கட்டாக்காளி மாடுகளை ஏலம் விடும்போது அதை இறைச்சிக்கு விற்காமல் நாங்கள் போய் வளர்க்குறதுக்கு ஏலத்தில் வாங்கி கொண்டு வர்றது. அப்படி வாங்கி கொண்டு வந்து ஒரு மாடு 4.5 மாதத்தில் கண்டு போட்டு அது இப்போ நல்ல மாதிரி நிற்குது. 1.5 லிட்டர் பால் இருக்குது. அப்போ இது உண்மையாக ஒரு வெட்டப்பட வேண்டிய மாடு 6,000 ரூபாய்க்கு வேணும் நாங்கள் முதல். இப்போ அது நல்ல பால் இருக்கக்கூடிய மாடாக குட்டியும் நல்ல தரமான குட்டியும் இருக்குது. இது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால், கடைசி நேரத்தில் நாங்கள் அந்த மாட்டை சேவ் பண்ணி கொண்டாந்து இங்கே வளர்க்குறோம். அதே மாதிரி இன்னும் 4 மாடு ஏலத்தில் வேணுனாங்க. அப்போ இதெல்லாம் எங்களுக்கு கோஸ்ட் பண்ணது விலை குறைவு. ஆனால் எங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை தந்தது என்னன்னு சொன்னால், அது இந்த வெட்டாமல் தடுத்து போட்டோம்ன்ற ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு தந்திருக்கு. மற்றது ஆட்டுப்பாலை பொறுத்த மட்டும் ஆட்டுப்பால் எப்போவுமே கொஞ்சம் மார்க்கெட்டில் ஷோர்ட் தான். அப்போ அதுக்காக தான் நாங்கள் ஆடுகளை இந்த பால் இருக்கக்கூடிய ஆடுகள், அதாவது சணல் ஆடுகளை எடுத்து மக்களுக்கு அந்த பாலை மார்க்கெட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் உண்மையாக நாங்கள் ஆட்டுப்பாலில் கொஞ்சம் விரிவாக்கலாம் என்ற ஆட்டுப்பால் விற்பனையோ அல்ல உற்பத்தியோ அல்ல ஆடுகளை கூட்டி அதை இன்க்ரீஸ் பண்ணலாம்ன்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
மக்கள் மனதில் இவர் எப்படி வாழ்கின்றார் என்பதை இவரிடம் வரும் வாடிக்கையாளர்களை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். அப்படி இவரையும் பற்றி நண்பர்கள் சொல்கின்றார்கள்.
இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் இதுவரை வேறு ஒருத்தரும் இப்படி ஒரு இயற்கை விவசாயத்தையோ மற்றது இந்த நீர் மற்ற இதுகளை சேமிக்கக்கூடிய விதத்தில் ஒரு விவசாயத்தை தொடங்கலை. இவர் தான் முதல் முதல்ல தொடங்கி இதை செய்துகின்றார். இது ஒரு நல்ல ஒரு முயற்சி, நல்ல வரவேற்கத்தக்க விடயம். மற்றது இது அந்த இங்கே அடுத்த பிரதான பிரச்சனை அந்த பாதுகாப்பு. அதுக்கு இவர் முதல்ல சென்சார் இதுகளெல்லாம் பூட்டி சிசிடிவி கேமரா எல்லாம் பூட்டி நல்ல சிறந்த பாதுகாப்பையும் இதாண்டு அதன் மூலம் அது மற்றவர்களுக்கும் அது ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்கும். இதே போல் இவரை போல் இன்னும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற வேறு நமது வெளிநாட்டவர்களும் இதே மாதிரி அவர்கள் முதலீடு செய்து நமது யாழ்ப்பாணத்து உள்ள மக்களுக்கு இன்னும் தொழில் வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தால் மிகவும் நல்லா இருக்கும். இவரை போல மற்ற இவரை முன்னுதாரணமாக கொண்டு மற்றவர்களும் செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம்.
இப்போ அந்த பண்ணையில் 4 ஃபுல் டைம் வேலையாளர் இருக்கணும். அதில் 2 ஆண்களும் 2 பெண்களும். இதை விட எமக்கென்று சொல்லி ஒரு டீமை நாங்கள் உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். அதாவது மேசன் மேன் அவையிலே ஒரு 4 பேர், ஜேசிபி காய்ஸ், வெல்டர்ஸ், எலக்ட்ரிஷியன் இப்படின்னு சொல்லி எங்களுக்கு கீழே ஒரு டீம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்காங்க. கார்பெண்டர்ஸ் 2 பேர். இவைக்கு தொடர்ந்து வேலை கொடுக்குறது தான் எனக்கு என்னுடைய நோக்கம். அப்போ எங்களுக்கு ஒரு டீமை உருவாக்கி வேறு வேறு ப்ரொஜெக்ட்ஸை உருவாக்கி அதில் இவையில தொடர்ந்து வேலை செய்ய வச்சு அப்படியே அந்த எங்கண்ட இதுகளை கூட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டீமை பெருக்கிறது தான் எங்கண்ட மெயின் ரீசன். இப்போ எங்களுக்கு இருக்கிற மெயின் பிரச்சனை இந்த இடப்பிரச்சனை. இதை தீர்க்கிறதுக்கு இன்னொரு லேண்ட் அது 6 பரப்பு அதில் செய்ய துவங்கிட்டோம். அதை விட 115 பரப்பு இப்போ சல்லிக்காடில் வாங்கி அங்கே டெவலப்மெண்ட்ஸ் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ லேண்ட் டெவலப்மெண்ட் நடந்துட்டுது. இனி மிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மதில் கட்டி அப்படியெல்லாம் செய்ய போயினோம். இதுதான் எங்கள்கிட்ட ஃப்யூச்சர் பிளான். அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு நாங்கள் சல்லிக்காட்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம் எங்கள்கிட்ட டைமை. அது எங்களுக்கு ஹோப்ஃபுல்லி ஒரு 20 பேருக்கு மேலே வேலையை கொடுக்குமென்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதோட அது ஒரு காடாக இருந்த இடத்த நாங்கள் பச்சை ஆக்கிறோம்ன்ற சந்தோஷமும் எங்களுக்கு இருக்குது.
முயற்சியாளன் தன்னிடம் எது கிடைத்தாலும் அதை காலத்தின் தேவைக்கு ஏற்றது போல் மாற்றி விடுவதுதான் அவருக்கே உரிய சிறப்பு. இவர் வறண்டு போன நிலத்தை வளப்படுத்தி மாற்றியமைத்து மண்ணில் உருவாக்கும் இவர் இயற்கைக்கு காலம் கொடுத்த பரிசு.